முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் ஜெயம்SK கோபி. நீண்ட நாள் கழித்து இன்னைக்கு முருகேசன் ஐயா பார்க்க போனேன். முருகேசன் ஐயானாலே அற்புதம் அதிசயம்தான். நான் எதை மனசில் நினச்சிட்டு போனேனோ உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த விஷயத்தை அவர் சொன்னார். மெய் சிலிர்த்து போயிட்டேன். உண்மையில ஒரு பெரிய தெய்வ பிறவி. ஐயா வந்து நானும் அவரும் சேர்ந்து ஒரு நேர்காணல் பண்ணணும் அப்படின்றத வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் நான் போனோன்னே ஒரு பதிவு பண்ணார். அது வந்து ஒரு சில பேருக்கு இந்த ஒரு தெய்வ சக்தி பிறப்புலேயே இருக்குது. அதில் ஒரு உண்மையிலே ஒரு தெய்வ பிறவி முருகேசன் ஐயா. ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்காரு. விரைவில் மக்களையும் சந்திக்க போகிறதா சொன்னார். ஆஃபீஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அந்த நேர்காணல் படப்பிடிப்பு விரைவில் இருக்கும். பக்தி இன்ஃபினிட்டியில் அந்த நேர்காணல் வரும். அவரே நாள் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பெரிய ஆச்சரியம் ஐயா இன்னைக்கு சந்திச்சது. ஒரு மறுபிறப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுலேருந்து நம்ம உணர வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்பேற்பட்ட எனக்கு தெரிஞ்ச தலை சிறந்த ஜோதிடர் அவர். இந்த ஜோதிட கலையில மிகப்பெரிய ஒரு தலை சிறந்த ஒரு மகான். அவருக்கும் நேரம் விதி வேலை செய்யுதுன்றதான் ஒரு பெரிய உண்மை. நான் இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்த உணர்ந்தேன். இப்போ நம்ம கூட பழகுறவங்க, நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்கலாம் ஒரு பெரிய துன்பத்தை அனுபவிக்கிறப்போ நம்ம நினைப்போம், அச்சா இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களே, இவங்களை எப்படிடா துன்பம் அப்படின்ட்டு. ஆனால் எல்லா விஷயமும் வந்து இயற்கையை வந்து கரெக்டாக தான் செய்யுதுன்றது வந்து நான் கண்ட உண்மை. இதை பற்றி நான் விரிவாக நிச்சயமாக பதிவு செய்கிறேன். கர்மா எப்படி வேலை செய்யுதுன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம் நான் வந்து சொல்கிறேன். தெய்வ குழந்தை ஒருத்தங்களுக்கு வந்து நாளைக்கு ஆப்ரேஷன், அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன், கிட்டத்தட்ட ஒரு மறுபிறப்பு மாதிரி அந்த குழந்தைக்கு. அப்போ நான் சமீபத்தில் அவ்வளோ யாரும் கர்மா பார்த்து சொல்றது நிப்பாட்டி இருந்த காரணம் என்னன்னா, நம்ம மனிதன் வந்து என்றைக்குமே அந்த எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயத்த வந்து யார் கடத்தினாலும் அது இயற்கைக்கு முரண்பாடானது. இப்போ எனக்கே ஒரு இன்ட்யூஷன் ஒருத்தர் பற்றி நான் சொல்ல வரேன்னா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இப்போ சொல்கிறதுக்கு நான் யோசித்து நிப்பாட்டிடுவேன். அப்படி இருக்கும்போது யாருக்கும் அந்த கர்மா பார்த்து சொல்கிறத நிப்பாட்டியிருந்தேன். அப்போது ஒரு தெய்வ குழந்தைங்க ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு டாக்டர், மிகப்பெரிய பெருந்தன்மையான ஒரு தொண்டு, அவங்க செய்கிற அந்த மருத்துவ தொழிலுக்கு வந்து உண்மையில ஒரு பெரிய சேவை செய்யக்கூடியவரால் அந்த குழந்தைக்கு உண்டான அவங்க எந்த ஃபீஸுமே நான் வாங்கலை, அந்த ஆப்ரேஷன் பண்ணித்தரேன்றப்போ அவங்க தங்கச்சி வாழ்க்கையை பற்றி சொன்னாங்க. தங்கச்சின்னா அவங்களோட அப்பாவோட தம்பியோட பொண்ணு தங்கச்சி. அந்த தங்கச்சிக்கு வந்து இந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் எல்லாருக்குமே குழந்தை கிடையாது, எல்லாருக்குமே ஏதோ பாம்பு அம்சமான ஒரு ஸ்கின் டிசீஸோட பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அவங்ககிட்ட நான் ஒரு விஷயம் வந்து பேசுகிறேன், கேட்குறேன். கேட்கும்போது அது அவங்க சொல்கிறாங்க, இயற்கை எவ்வளோ சமமாக வேலை செஞ்சுருக்கு பாருங்கள். இந்த அந்த தங்கச்சின்னு சொல்கிறவங்களோட அப்பா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பாம்பை வந்து இவங்க அடிச்சிருக்காங்க. இந்த விவசாயம் நல்லா இருக்கும்போது அந்த பாம்பை வந்து கன்சீவாக குட்டியோட இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு பெரிய விஷயம், அவங்க வாழ்க்கையில் வந்து அந்த கர்மா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அந்த அவங்க வீட்டில் பிறந்த எல்லாருக்குமே அந்த ஸ்கின் டிசீஸ், அந்த பாம்பு சம்மந்த மாதிரி ஒரு தோல் பிரச்சனை வர்றது வந்து எனக்கு கேட்டு அதிர்ச்சி ஆகிட்டேன். ஸோ இயற்கை வந்து நம்ம யாருக்குமே தெரியாமல் ஒரு விஷயம் செய்கிறோம், ஆனால் அது வந்து கண்டிப்பாக இயற்கை பார்த்துக்கிட்டே இருக்குது. எல்லாமே சமமாக கிடைக்குன்றதப்போ நான் உங்ககிட்ட சொன்ன சில விஷயங்கள். ஸோ யாராக இருந்தாலும் இது அந்த இயற்கையோட நீதியிலேருந்து தப்ப முடியாதுன்றது அந்த ஒரு சம்பவம் பெரிய உதாரணமாச்சு. இது இன்னும் ரொம்ப சுருக்கமாக தான் நான் சொல்லியிருக்கேன். அவங்க அனுமதி பெற்று கண்டிப்பாக இதை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன். யாருக்குமே குழந்தை இல்லை. அது அந்த பாம்போட சாபமா இல்லை என்ன மாதிரி ஒரு கர்மா அவங்களுக்கு தொடர்ந்து வருதுன்றது தெரியல. இது வந்து உண்மை. நான் கிட்டத்தட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு 10 பேரை பார்த்துருக்கேன். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி சமமாக வேலை செஞ்சுட்டே இருக்குன்றது உண்மை. நான் திரும்பவும் சொல்ல, ஒருத்தவங்க ஒரு பெரிய துன்பம் வருதுன்னா நம்ம நல்லவங்களா இருக்காங்க மட்டும் அந்த துன்பம் வந்து நம்மளுக்கு வராமல் போகும் அப்படின்னு கிடையாது. எல்லாரோட மனசு எண்ணம் தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பரந்த மனப்பான்மையாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து இயற்கை வந்து இன்னும் உங்களுக்கு இன்னும் பெரிய ஒரு சக்தியும் புத்தியும் கொடுக்குன்றது உண்மை. எவ்வளோக்கு எவ்வளோ குறுகிய மனப்பான்மை இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளை விதி வேலை செய்யுன்றதும் உண்மை. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.